ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆரஞ்சு பழ தோலெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதில் இருக்க கசப்பு தன்மை போகிறதுக்காக நான் இப்படி செய்திருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரூம் டெம்பரேச்சர் வாட்டரில் வாஷ் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன் ஒரு பேனில். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஆரஞ்சு பழம் வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அந்த ஆரஞ்சு பழம் எடுத்து போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஆரஞ்சு பழம் போட்டோடனே கொஞ்சமாக தண்ணி வரும். ஆல்ரெடி வேக வச்சதுனால தண்ணி இருக்கும் அதில், அந்த தண்ணியெல்லாம் வரும். அது அப்படியே தண்ணியெல்லாம் இருக்கிற வரலும் நல்லா இழுத்துக்கணும். தண்ணியெல்லாம் சுண்டுற வரலும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ட்ரேயில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம் மேலே, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரதுக்காக இப்படி சர்க்கரை போட்டு வச்சுக்கலாம். அதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இந்த ஆரஞ்சு கேண்டி இது கேக்கில் போட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் நான் வீட்டில் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழம், திராட்சை, ஆப்ரிக்காட், ப்ரூன்ஸு, நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு பழம் 3 ஆரஞ்சு பழம் எடுத்து ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு ஜூஸ் இருந்துச்சு. அந்த ஜூஸில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பழமும் போட்டுக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா திராட்சை ஜூஸில் கூட இந்த மாதிரி செய்துக்கலாம். நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ஆரஞ்சு கேண்டி, அதுவுமே போட்டுக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் பாதி சர்க்கரை எடுத்து ஒரு பேனில் போட்டு கேரமல் ரெடி பண்ணுறேன். சர்க்கரை வைக்கும் போதே பக்கத்தில் ஸ்டவ்வில் தண்ணி வச்சிடலாம். சுடு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த தண்ணி சர்க்கரை தானாக கரைஞ்சி வரணுங்க. இந்த மாதிரி ஒரு தேன் கலரில் வந்தோடனே சுடு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றலாம். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு மேலேயே அடிச்சிரும், கையில் அடிச்சிரும். அதனால தான் சுடு தண்ணி ஊற்றணும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த வேலை செய்யும்போது ஸ்டவ் நல்லா சிம்மில் தான் இருக்கும். இந்த மாதிரி கரைஞ்சி எல்லாமே வரும். நல்ல ஒரு தேன் கலரில் வரும். தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு பயமாக இருந்தால் ஸ்டவ்வை கூட அணைச்சிட்டு அப்புறம் கூட ஊற்றிக்கலாம். நான் ஃபுல்லாக ஸ்டவ் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கேரமல் ரெடி பண்ணிட்டேன். இதை அப்படியே எடுத்து நம்ம ஆரஞ்சு பழத்தில் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் பழம், அதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றி நல்லா கலக்கிட்டு அப்படியே வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 8 மணி நேரம் ஒன்று ஊறட்டும். நம்மளுக்கு ஆரஞ்சு கேண்டி பாருங்கள் சூப்பராக ரெடியாக இருக்குது. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க கேக்குக்கு. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கட் பண்ணதையும் நான் போட்டுட்டோம் ஆல்ரெடி. இதில் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. எனக்கு 8 மணி நேரம் ஆச்சு. மிச்சம் இருக்க பாதி சர்க்கரையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஜாதிக்காய் போட்டிருக்கேன். ஜாதிக்காய் வந்து நல்லா சூப்பராக ஃப்ளேவராக இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 லவங்கம், அரை டீஸ்பூன் சுக்குத்தூள்.
அதெல்லாம் மிக்ஸி ஜார் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். 1/4 cup milk powder. Milk powder வந்து ஆப்ஷனுங்க, நம்ம விருப்பப்பட்டால் எடுத்து போட்டுக்கலாம். நான் போட்டுக்கிறேன். 1.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு. எல்லாமே ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க பழத்துலேயே 1/4 கப்பு நட்ஸ் போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அது போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த ஊற வச்சுருக்க நட்ஸு பழம்லாம் போட்டு வச்சுருக்க பாருங்க, அதுலேயே நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவும் இன்னொரு தடவை ஜலிச்சுக்கலாம். 2 தடவை மாவை ஜலிச்சு கை வச்சு இந்த மாதிரி பெசரி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் பரவன மாதிரி இருக்கும். கேக் ரெடி பேக் ஆகி வரும்போது எல்லா இடத்துலையும் ஃப்ரூட்ஸ் இருக்கும். மாவில் இந்த மாதிரி பெரட்டி வச்சோம்னா தான். கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கோம். புளிக்காத தயிர் 250 ml கப்பில் 1 கப் எடுத்துக்கலாம். பேனில் தயிர் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு அப்படியே ஜலிச்சிக்கலாம். இந்த ஸ்பைசஸ்லாம் போடணுங்க, அப்போ தான் இந்த கேக்குக்கு வந்து நல்லாயிருக்கும். அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் 1/4 கப்பில் 2 தடவை ஊற்றிக்கிறேன். அரை கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு அப்படியே 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு எடுத்து அப்படியே இதில் போட்டுடலாம். நம்ம கேரமல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுதான் இந்த கேக்குக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதனால தான் கேரமல் போடுறது. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலக்கும் போது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேக்காகி வரும். ஃப்ரூட்ஸ் வந்து அப்போ தான் கேக்கில் மேலே கீழே நடுமத்தியில் எல்லா இடத்துலையும் அந்த ஃப்ரூட்ஸ் இருக்கும். மாவில் போட்டு நம்ம கலக்கி வைக்கும்போது தான். ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வினிகர் எதுக்கு போடுறேன்னா கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதனால போடுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேட்டர் பாருங்கள், இந்தளவு திக்காக இருக்கணும். இந்த கேக்குக்கு இந்தளவு திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கேக் டின் முதலே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேட்டர்லாம் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் 180யில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம் அவனு. அப்படியே எல்லாத்தையும் ஒரு சமன்படுத்திக்கலாம் ஒரு ஸ்பேட்சில் வச்சு. அப்போ தான் ஒரே ஈவனாக பொங்கி வரும். 1/4 கப்பு நட்ஸு கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் அது மாவில் போட்டு ஜலிச்சிக்கலாம். 2 தடவை டேப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நம்ம போட்ட மாவு பாருங்கள், நட்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் ஜலிச்சுட்டு அப்படியே மேலாக போட்டுக்கலாம். மாவில் போட்டு ஜலிக்கும் போது உள்ளார போகாமல் மேலேயே அப்படியே நிற்கும். 2 தடவை டேப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து அவனில் வச்சிடலாம். 180யில் 30 நிமிஷத்தில் எனக்கு கேக் ரெடியாகி வந்துருச்சுங்க. அப்படியே கேக் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த கேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே எல்லா இடத்துலையும் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. Thank you.